கிழக்க சொல்லு, கிழக்க கிழக்க சொல்லு.
கிழக்க தலைவா கிளம்புது தலைவா. உட்காரு தலைவா, போ. உட்காரு தலைவா, உட்காரு தலைவா. எங்க என் தலைவனை காணோம்? ஏன் தலைவா இந்த பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து கீழே உட்கார்ந்துருக்காங்க?
ஏய், நான் நினைச்சேன்னு வச்சுக்க, ஒரு நேரம் ஒரு நேரம்.
ஆஹா, என்ன பொம்பளை பிள்ளை? ஆஹா, தலைவா, தலைவா, என் தலைவனுக்கு பொம்பளை வாடையா? தலைவா தலைவா தலைவா, நீ என்னையே பிரசவம் தலைவா.
நீங்க ரெண்டு பேரும் செய்யுங்கடா முத.
ஏய், பெருமை பெருமை பெருமை.
இந்த சொல்ற தலைவா, இங்க வாரு. வாடி, தலைவா தலைவா, இந்த தலைவா தலைவா, கோபம் கம்ப கம்ப தலைவா.
போர் சொல்லுங்க. மனசுல தெரியுமா?
கல்யாணம்
எத்தா தண்டி என்ன மொத்தமா வருது ஒவ்வொன்னு.
ஏய், நாளே கண்டு போங்க. ஏய் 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 ஏய், கூப்பிடுடா.
தலைவா, உன் கழுத்துல இந்த மாலை கிடக்கணும் தலைவா.
அவங்க என்ன திட்டம் போட்டு உங்க காலத்துல வரைக்கும் பாத்துருக்காங்க.
எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தலைவா.
ஓ, எப்படி?
தலைவா, என் தலைவனுக்கு அவ்வளவு மாலை வாங்கி போட்டா வேண்டிய தலைவா. தலைவா உண்மையிலே தலைவா, சத்தியமா சொல்றேன், அத்தனை பொருத்தமா உனக்கு அப்படியே இருக்கு தலைவா.
ஆஃப் ஆயிடுச்சு, மறுபடியும் ஆன் பண்ணிருக்கு.
இல்ல தலைவா, இவன் தலைவா நீர் குடம் எடுத்துட்டு வர்றா தலைவா. என்ன பத்தராதாடி, என்ன பத்தராதாடி.
போன வீட்டுல ஃபர்ஸ்ட் நைட் நடத்துறவங்க இங்க வேண்டாம். அடி ஏண்டி போனத்தோட போய் பண்ற மாதிரியே அறிய உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
இல்ல
தலைவா தலைவா, இவ ஓவரா பேசுறான்.
ஐயா, நீ தலைவாட்டெல்லாம் போதும், முதல்ல இந்த மாலை கழுத்துல கழுத்து வலிக்குது.
ஐயா, அந்த மாலையை தூக்குறதுக்கும் மருதமணியை தூக்குறதுக்கும் ஒரு நாலு பேர் வாங்க. தலைவா தலைவா, இவளை என்ன பண்ணுவோம்?
தலைவா நீ என்ன வேணாலும் பண்ணு.
அது சூப்பர் பேர் வச்சிருக்கீங்க. ஐயோ தம்பி வாங்க.
உண்மையிலே இன்னைக்கு உனக்கு தான் நன்றி சொல்லணும் நானு.
ஏன் தலைவா?
உண்மையிலே நானு இங்க மாட்டேன்னு சொன்னேன். தம்பி இது வரைக்கும் நானும் தம்பியை பார்த்ததில்ல, தம்பி என்னையும் பார்த்ததில்ல உண்மையிலேயே. ஆனா நம்ம வீரவாண்டிபுரத்துக்கு ஏழு மணி வரைக்கும் மாட்டேன்னு தான் சொன்னேன். நான் உண்மையிலேயே இங்க வர்றதாக இருந்திருந்தா நான் வீடியோ போட்டிருப்பேன், கூட்டம்லாம் அங்க வந்திருப்பாங்க. தம்பி வந்தோடனேயே மருதமணி வர சொல்றீங்க. முதல்லயே இந்த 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 தொல்லையில தான் இருக்கேன் நானு. மருதமணி வர சொல்லு, மருதமணி வர சொல்லு, கடையில நீ நாடகமே நடிக்க விடாம அங்க பாக்குறீங்க. என் பொழப்ப கெடுக்கிறதுல எதுக்குடா என்ன வர சொன்னீங்க? இங்க வந்து என்ன நான் புடுங்கி தள்ள போறேன்? தம்பி தான் தம்பி மேடை இன்னைக்கு. தம்பி எனக்கு அடிக்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு தம்பிக்கிட்ட உண்மையிலே ஒரு நடிகை உள்ள இருக்கும்போது, ஒரு நடிகை இங்க வந்திருக்கும் போது உள்ள இருக்கவங்களை வர சொல்லுன்னு சொல்லக்கூடாது.
அப்படிலாம் கிடையாது.
நானும் மேடை மேடைக்கு சொல்லி என் உலையிலே வாய வைக்கிறீங்க. நான் எங்க போறது? எப்படி நாளைக்கு தம்பி சொல்லிடுவேன், மருதமணி வந்தா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நான் ஊர் ஊரா ஊ ஊ ஒன்னா தெரியவா?
இல்ல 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 அதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே என்னை மருதமணி அண்ணனு நான் இன்னைக்கு எனக்கு ஒரு சந்திக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திய நம்ம கிராமத்தார்களுக்கு முதல்ல மனமார்ந்த நன்றி. ஏன்னா நான் நிறைய யூடியூப் சேனல்ல அண்ணனை பார்த்திருக்கேன். இவரை ஒரு இவர் போல ஒரு நடிகர் எல்லாம் சந்திக்க முடியாது. ஏன்னா இவரை வந்து நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்திருக்கேன். வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்துல நிறைய கேரக்டர் எல்லாம் பண்ணுவாரு. அப்ப இருந்தே எனக்கு தெரியும். அப்ப இருந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இவரை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு முதல்ல இந்த மேடையில கிடைச்சது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணனுக்குன்னே வருகை தந்திருக்க ரசிகர்கள் முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றி. ஆமா, நாடக ஊடகத்துல நகைச்சுவை நடிகர்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது அண்ணன் மாதிரி ஆளுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான். முதல்ல உங்களுக்கும் நன்றி.
உனக்கு தம்பி நான் நன்றி சொல்றோம்.
ரெண்டு பேரும் நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நாடகம்.
எங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய இந்த வீரபாண்டியபுரம் கிராமத்தவர்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் கட்டிட தொழிலாளர்களுக்கும் தேவேந்திர குல இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இங்க வாய நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த எனது அருமை தம்பி மனோகரன், நாடக அமைப்பாளர் அப்பா காசி அவர்கள் சார்பாகவும் உண்மையிலே என்னை இவ்வளவு உலகி என்னை உலகமெங்கும் அறிமுகப்படுத்திய யாருன்னு சொன்னா, முதல்ல நான் அந்த வள்ளியர்மன கட்டண நாடகத்தை விட்டு வள்ளியர்மன் நாடகத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னவன வம்பா கூப்பிட்டு வந்து வானே, நீ வெளியில வந்தாலே மக்கள் சிரிச்சுடுவாங்க அப்படின்னு சொன்னது எனது அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் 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 தான்.
நான் மாட்டேன்னு சொன்னேன். மா இந்த நாடகத்துக்கு வரலப்பா, கட்டம் நாடகத்துல நான் ராஜா மாதிரி இருந்தவன், அந்த நாடகம் நடிச்சா போதும் அப்படின்னு சொன்னவொடனே இந்த வள்ளியம்மன் நாடகத்துக்கு இந்த உலகம் மூலம் அறிமுகப்படுத்தியது எனது அருமை தம்பி காடமங்கலம் முருகன் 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 தான். தம்பி பொம்பளை வச்சு ஏதாவது வேலை பார்ப்போமா?
ஐயா தலைவா, நீ சொல்லு தலைவா, என்ன வேலை பண்ணலாம்னு மட்டும் சொல்லு தலைவா.
என்னை கூட்டி விடுறியா?
இவ்வளவு தூரம் பெருமைப்படுத்தும் போதே நினைச்சேன் தலைவா, இவளை நீ எப்படி